ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சந்தோஷப்பட்டதை விட நீங்கள் அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு பேராதரவு கொடுத்துருந்தீங்க. அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கமெண்ட்டுக்கு மேலே வந்துருந்துச்சு. எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியல. அஹ் படிப்படி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். அதே மாதிரி ஃபோன் கால்ஸ் நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என் ஃபோனை அதனாலே சைலண்ட்டில் போட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சைலண்ட்லேயே தான் இருக்குது. அதனால் எடுக்க முடியாததுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டே காயத்ரிக்கு நைட்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இப்போ அவ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ட்ரிப்ஸ் இறக்கிட்டு இருக்காங்க. நீர் ஆகாரமாக வந்து காலையில் தான் இன்றைக்கி இந்த இது ஹார்லிக்ஸ்க்கு தண்ணியில் கலந்து குடித்தாங்க. அப்புறம் மதர் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். காலையில் போயிட்டு டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்துட்டு இப்போ மத்தியானத்துக்கு வந்து சமைச்சு காயத்ரிக்கு கஞ்சி தண்ணி வேணும்னு சொன்னான். கஞ்சி தண்ணியும் அப்புறம் சாம்பார் இதெல்லாம் வச்சு கொண்டு போகணும். சாப்பாடு கொண்டு போகிறேன். எல்லாத்துக்கும் ஃபோன் எடுக்காதீங்களும் சரி, கமெண்ட் ரிப்ளை பண்ணாது பண்ணாதனால தப்பாக நினச்சிக்காதீங்க, தவறாக நினச்சிக்காதீங்க. நம்ம வீடியோ நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஷார்ட்ஸும் அதே மாதிரி போட்ட ஷார்ட்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங். போட்டு நேற்று ரெண்டு வீடியோ போட்டு ரெண்டுமே ட்ரெண்டிங்கு. இவ்வளோ ஆதரவு, பேராதரவு, சப்ஸ்கிரைபரும் சரி, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் சப்ஸ்கிரைப் நம்ம சொன்னதுக்காக பண்ணீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றிகள். ஒன் மில்லியனுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவோம். நம்ம ஒன் மில்லியன் ஃபேமிலி ஐட்டம்னா ரொம்ப அதை விட சந்தோஷமாக இருப்பேன். ஓகே, பாயார் கேள் பேபி ஃபேஸ் ரிவால்வு இதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் காயத்ரி ஒரு ரெண்டு நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே ரிவால்வ் பண்ணிடலாம். இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குது, காயத்ரி நிலைமை என்ன அப்படிங்கிறத சின்ன சின்ன அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஆஹ் ஏன்னா ஃபோன் கால்ஸ் எடுக்க முடியாதவங்க இந்த வீடியோஸ் பார்த்து ஆஹ் தெரிஞ்சுப்பாங்கங்கிறதுக்காக தான். மன்னிச்சுக்கோங்க, யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. காயத்ரி போயிட்டு அங்கே என்ன அப்டேட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிகள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.